ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தம்புள்ள கோல்டன் டெம்பிளுக்கு வந்திருக்கிறேன். ஸ்ரீலங்காவில் ஒரு அழகான விகாரைகளில் இதுவும் உண்டு. பாருங்கள், இதில் வியூ எல்லாம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இதை தொடர்ந்து காட்டுறேன் பாருங்க.
இந்த டெம்பிள் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாத்தளை டிஸ்ட்ரிக்டில் தம்புள்ள என்ற இடத்துல தான் இருக்குது. இந்த கோல்டன் டெம்பிள் வந்து இரவு ஏழு மணிக்கு வந்து மூடிடுவாங்க. நீங்கள் பார்க்க வேணும்னு சொல்லி சொன்னால் அதுக்கு முன்னுக்கு போனீங்கன்னா தான் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ வந்து பெயிண்டிங் வேலை நடக்குது.
இதுக்கு கீழே வந்து ஒரு மியூசியம் ஒன்றும் இருக்குது, அதையும் நாம் போயிட்டு பார்ப்போம்.
இதில் வந்து ரெண்டு வழி இருக்குது. ஒன்று வந்து இந்த கோல்டன் டெம்பிளுக்கு மேலே போகிறதுக்கான வழி இது. இஞ்சால வந்து இருக்குது டு கேவ் டெம்பிள், அந்த மேலே இருக்கிற டெம்பிளுக்கு போகிறதுக்கு செமையாக இருக்குது.
இப்போ நாம் இந்த கோல்டன் டெம்பிளை மேலே ஏறி பார்ப்போம். அடுத்ததாக வந்து அந்த குகை கோயிலை மேலே போயிட்டு பார்ப்போம். இந்த புத்த சிலையை பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரம்மாண்டமாகவும் ரொம்பவே அழகாகவும் இருக்குது. இப்போ நம்ம இறங்குற சைட் போயிட்டு பார்ப்போம். இந்த இது நேரில் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த புத்தரை வந்து வழிபடுறதுக்கு பிக்குகள் அப்படி லைனுக்கு வார மாதிரி இதை செய்திருக்கிறாங்க. உண்மையிலேயே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இப்போ நாம் மற்ற சைட் வந்து மலையில் ஏறி மேலே இருக்கிற அந்த குகை கோயிலை, கேவ் டெம்பிள்னு சொல்லுவாங்க, அதை போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இது ரொம்பவே உயரத்தில் தான் இருக்குது. மேலே ஏறுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வயசான ஆட்கள் எல்லாம் சிம்பிளாக ஏறுறாங்க. ஏன்னாண்டா அவங்க ரெகுலராக இங்கே வந்து வந்து ஏறி பழகினதால் வந்து அவங்களுக்கு ஈஸியாக இருக்குது.
மேலே இருக்கிற இந்த குகை கோயிலுக்கு போகணும்னு சொல்லி சொன்னால் ஸ்ரீலங்கன் சிட்டிசன் இல்லாத ஆட்கள் டிக்கெட் ஒன்று எடுக்க வேணும். இந்த டிக்கெட் வந்து கீழே தான் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் ஒருவேளை ஸ்ரீலங்கன் சிட்டிசன் இல்லாமல் இருப்பீங்களா இருந்தால் கீழே கோல்டன் டெம்பிளில் வந்து டிக்கெட் எடுத்துகிட்டே வந்துடுங்க.
இல்லை இல்லை கலாச்சாரம் நம்ம ஊர் நடக்கும். ஃபாரினர்ஸுக்கு தான் டிக்கெட், லோக்கல்ஸுக்கு டிக்கெட் இல்லை.
சொல்லுவோம். சரி, லஞ்சமா வச்சுக்கோங்க. நீ போய் டிக்கெட் எல்லாம் எடுத்துட்டு வரையலாம், இவன் வந்து பார்த்துட்டு போறான்.
ஃபாரினர்ஸுக்கான டிக்கெட் ப்ரைஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரம் ரூபா. இதில் வந்து ஃபாரினர்ஸுக்கு டிக்கெட்டை செக் பண்ணி தான் உள்ளே போகிறதுக்கு எலோவ் பண்ணுவாங்க. இதில் டிக்கெட் வேண்டே இல்லாது, அதால் நீங்கள் கீழேயே டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்போ தான் உங்களுக்கு உள்ளே போகிறது லேசாக இருக்கும். ஓகே, இப்போ நான் உள்ளே வந்துட்டேன். உள்ளே போயிட்டு பார்ப்போம் என்ன என்ன விஷயங்கள் இருக்குது இதுலன்னு சொல்லி.
அதான் நடந்து போகணும். தனியாக ஒரு இடம் தான் எங்கே போகிறது?
இந்த இதில் வந்து கார்பெட் போட்டிருக்காங்க. நீங்கள் வெயில் நேரத்தில் வந்தீங்கன்னா உங்களோட கால் சுடாத மாதிரி இந்த கார்பெட் போட்டிருக்காங்க. குகை கோயில்னு சொல்லுவாங்க இதை, தம்புள்ள குகை கோயில்னு சொல்லுவாங்க, கோல்டன் டெம்பிள்ன்னுவாங்க. எல்லாமே இதுதான்.
இதை பார்த்தீங்கன்னா மலையை அப்படியே குடஞ்சு உள்ளே தான் வந்து இந்த கோயிலை கட்டியிருக்கிறாங்க. இந்த மலையிற விளிம்புலேருந்து உள்ளுக்குள்ளே அப்படியே குடஞ்சு எடுத்துருக்குறாங்க மலையை.
உள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம்.
இந்த கோயில் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒவ்வொரு நாளும், அதாவது பத்து முப்பதுலேருந்து பத்து நாற்பத்தஞ்சு வரை மூடி இருப்பாங்களாம்.
உள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி போய் பார்ப்போம்.
அதில் ஒரு பூஜை ஒன்று நடக்கிறதுக்காக.
உள்ளே பாருங்க, அப்படியே பெரிய ஹோல் மாதிரி செய்கிறாங்க. எவ்வளோ அமைதியாக இருக்குது. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வரைஞ்சிருக்கிறாங்க.
இந்த கோயில் வந்து உள்ளுக்குள்ளே ரொம்பவே அமைதியாக இருக்குது. இதுக்குள்ளே வந்து நீங்கள் செல்ஃபி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க.
பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு வைரவர் சிலை வச்சு வழிபடுறாங்க. அதே நேரம் விஷ்ணுவோட படங்களும் வந்து இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. இதை வந்து பொன்னியின் செல்வன் கதையில் வர்ற இந்த பொற்கோயில், இலங்கையில் காட்டப்படுற பொல் பொற்கோயில் இதுதானு சொல்கிறாங்க.
இது பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னு சொன்னால் கொமெண்டில் சொல்லுங்கள். இதில் வந்து உறங்கு நிலையில் ஒரு பெரிய புத்த சிலை ஒன்று வச்சுருந்தாங்க. அதை ஒரே பிரேமில் என்னால் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கலைன்னு அதுக்கான இடைவெளி வந்து குறைவாக இருந்துச்சு. உண்மையிலேயே பெரிய புத்த சிலையாக இருந்துச்சு.
உண்மையிலேயே இந்த கோயிலுக்கு வந்ததுக்கு பிரியோசனம். இவ்வளோ தூரம் ஏறி வந்தது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுது. ஆனாலும் மேலே வந்து பார்த்த விஷயங்கள் வந்து புதுசு. உண்மையிலேயே மிகவும் அழகான புத்த சிலைகளை மேலே காட்சிப்படுத்தி இருந்துச்சாங்க. இங்கே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது இந்த புத்த சிலைகள் எல்லாமே. மேலேயும் வித்தியாசம் வித்தியாசமான ஒரு கலர்களில் நிறம் தீட்டி இருக்கிறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது கொஞ்சம் ஏறி வர்றது கஷ்டமாக இருக்கும். ஆனால் மேலே வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்கும். நல்ல ஒரு வியூவும் இருக்குது. அந்த வியூவையும் பாருங்க. இந்த வியூவை பாருங்க எப்படி இருக்குன்னு. உண்மையிலேயே வேற லெவல் வியூ. கண்ணால் பார்க்குறது பார்க்குறது தான் உண்மைக்கு நல்லா இருக்குது. இந்த ஃபோனில் எப்படி தெரியுது, உங்களுக்கு எப்படி வந்து கிடைக்கும்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து கண்ணால் பார்க்கக்குள்ள உண்மையிலேயே நல்ல ஒரு வியூ.
இப்போ நம்ம கீழே போயிட்டு அந்த மியூசியத்தில் என்ன இருக்குன்றதையும் ஒருக்கா பார்த்துட்டு வீடியோவை முடிச்சிருவோம்.
இந்த புத்திசம் மியூசியத்துக்கு போகிறதுக்கு டிக்கெட் எடுத்துருக்குறோம். ஐம்பது ரூபா வருது டிக்கெட்.
ஃபாரினர்ஸுக்கு வந்து அஞ்சூறுரூவா டிக்கெட்.
முன்னுக்கு வந்து போகிற என்ட்ரியில் ரெண்டு பக்கமும் வந்து ட்ராயிங் தந்துருக்குறாங்க, ட்ராயிங் வச்சுருக்குறாங்க. இப்போ மேலே போயிட்டு பார்ப்போம். கோல்டன் டெம்பிள்ன்ற பேருக்கு ஏற்ற மாதிரியே எல்லா புத்த சிலைகளும் கோல்டிலே பூசப்பட்டிருக்குது.
புத்த சமயத்தோட தொடர்புபட்ட அரிச்சுவடிகள் மற்ற பழங்கால பொருட்கள் எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கலாம். இதில் பாருங்கள், அந்த சிங்களைய கண்டிய நடனத்தை ஒரு இதில் பார்த்தீங்கன்னா இந்த கண்டி பெரஹரா நிகழ்வின் போது எப்படி நடக்கும்ன்றதை காட்டுற மாதிரி ஒரு இது ஒன்று வச்சிருக்கிறாங்க.
பிரதிபலிக்கிற வகையில் இது இருக்குது.
இது உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருந்துச்சு.
அவ்வளவுதான் இந்த விஷயம். இந்த மியூசியம் வந்து மூடுற டைமில் இருந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. அதனால் இந்த லைட்களை எல்லாம் ஆஃப் பண்ணி இருந்ததால் வடிவாக கிளியராக எல்லாத்தையும் என்னால் பார்க்க முடியலை.
இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.